ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியலுங்க. மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி இருந்துட்டு சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் நான் எல்லா உண்மையும் வந்து சொல்லிடுறேன், நீங்கள் வந்து எதுக்கும் வந்து கவலைப்படாதீங்க, நான் வந்து சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து உண்மையை வந்து சொல்கிறதுக்காக வந்து வர்றாங்கங்க. நான் வந்து எங்கே போனேன் எங்கே வந்தேன் அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து சொல்லிடுறேன். என்னை வந்து எந்த கேள்வியும் வந்து கேட்காதீங்க, நான் வந்து எடுக்கிற முடிவு தான் இந்த வீட்டில் வந்து இருக்கணும் அப்படின்றத பட்சத்தில் மட்டும்தான் நான் வந்து சொல்லி சொல்லுவேன். மற்றபடி நான் வந்து உங்களுக்காக வந்து வேறு எந்த இதுவும் வந்து நான் வந்து கேட்டுக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு ரெக்வஸ்ட் வந்து வைக்கிறாங்க அந்த இடத்துல. எதுக்காகடா இந்த ரெக்வஸ்ட் வந்து வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா வந்து வெண்பாவும் விஜயும் வந்து ஒன்றா இருக்கணும் அப்படின்னு வந்து அவங்க வந்து அப்போவே வந்து முடிவு பண்ணியாச்சு. ஏன்னா அவரால் வந்து தாங்க முடியாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து எடுக்கிற முடிவு தான் இந்த வீட்டில், மற்றபடி நீங்கள் வந்து எடுத்தீங்க, நீங்கள் வந்து முடிவு சொன்னீங்க அப்படின்னா வந்து என்னால் வந்து அதை வந்து ஏற்றுக்க முடியாது அப்படின்னு வந்து தெளிவாக வந்து சொல்லிட்டாங்க நம்ம மல்லி இருந்துட்டு. சரி ஓகே, என்ன பிரச்சனை உனக்கு, எதுக்காக வந்து இப்படி வந்து இருக்க நீ, உன்னால் வந்து இங்கே வந்து எங்களால் வந்து நிம்மதியாக வந்து இருக்க முடியல, என்ன பிரச்சனைன்னு வந்து முதல்ல வந்து தெளிவாக வந்து சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேட்கவும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு மெதுவாக வந்து காயை வந்து நவுத்துறாங்க. இப்படி தான் வந்து என்னை வந்து கூப்பிட்டாங்க, கூப்பிட்டு வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கதிரேசன் வந்து பேசினாராம். கதிரேசன் வந்து எதுக்காக வந்து அவங்கக்கிட்ட வந்து போய் பேசியிருக்கணும், நம்ம தான் வந்து இங்கே இருக்கோம்ல, நம்மக்கிட்ட தானே வந்து பேசியிருக்கணும், அவங்களுக்கும் கதிரேசனுக்கும் எந்த தொடர்பும் வந்து கிடையாதுல்ல அப்படின்ற பட்சத்தில் வந்து இல்லை கதிரேசன் வந்து சொல்லி சொல்லியிருக்காரு, ரஞ்சிதா வந்து சாட்சி சொல்கிறதா வந்து சொல்லியிருக்கா, என்ன சாட்சி, என்ன அவன் வந்து என்ன சாட்சி வந்து சொல்லி சொல்ல போகிறா, அவள் வந்து என்னத்தை வந்து பார்த்தா அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. அப்படி வந்து கேட்கும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவள் வந்து சொன்னது வந்து விஜய் மாமா தான் வந்து கொலை பண்ணார் அப்படின்ற வந்து வார்த்தையை வந்து அவள் வாயாலேருந்து வந்து சொல்லி சொல்ல போகிறா. அப்படி வந்து சொன்னால் கண்டிப்பாக வந்து என்னுடைய விஜய்க்கு வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு தண்டனை வந்து கிடைக்க போகுது. அது இல்லாமல் வந்து வெண்பா வந்து பிரிய போகிறா, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஜெயிலுக்கு வந்து போயிடுவீங்க, அதனால் வந்து அந்த இதை வந்து நான் வந்து ஏற்றுக்கல. அவங்க ஒரு ஐடியா சொன்னாங்க, எப்படி வந்து நாங்கள் வந்து கதிரேசனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணால் விஜயும் வெண்பாவும் வந்து எப்பயுமே வந்து சேர மாட்டாங்க, அதுவே நாங்கள் சொல்கிறத நீ வந்து செஞ்சேன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா இருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொன்னாங்க. எனக்கு ஒரு டீல் வந்து வச்சாங்க. அது அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து ரெண்டாவதாக சொன்னது தான் வந்து ஓகேவாக தெரிஞ்சது. அதனால் வந்து நான் வந்து என்ன சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, சரி ஓகே நான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டேன். எப்படி தான் நீ வந்து டிவோர்ஸ் பேப்பரில் வந்து சைன் மட்டும் போட்டு கொடுத்துட்டு கிளம்பிக்கிட்டே இரு, அது அதுக்கு ம அப்புறம் வந்து மற்றதெல்லாம் வந்து நாங்கள் வந்து பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்லியாச்சுங்க. சொன்னதும் உடனே வந்து நம்ம விஜய்க்கு இருந்துட்டு அப்படியே தூக்கி வாரி வந்து போடுது. நமக்காக தான் வந்து இவ வந்து இவ்வளோ இதை வந்து இன்னல்களை கஷ்டங்களை வந்து செஞ்சிட்டு பார்த்துட்டு இருந்திருக்காளா அப்படின்றத வந்து யோசிக்க வராருங்க நம்ம விஜய். யோசிச்சா மட்டும் போதாது விஜய், நீங்கள் வந்து ஏதாச்சும் வந்து பண்ணுங்க, எப்பயாச்சும் நீங்கள் வந்து பொங்கி எழுங்க அப்படின்றது தான் வந்து என்னுடைய கருத்து. நீங்கள் வந்து பொங்கி இழந்தால் மட்டும்தான் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ரெண்டு பேரையும் வந்து தக்க வச்சிக்க முடியும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து யாராச்சும் ஒருத்தரை வந்து லூஸ் பண்ணி தான் வந்து ஆகணும். அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இப்போது வந்து மல்லியை வந்து விட்டு கொடுத்து தான் ஆகணும். மல்லியை வந்து விட்டால் தான் நீங்கள் வந்து ஜெயில் வாழ்க்கையிலேருந்து வந்து தப்பிக்க முடியும். அப்படி இல்லை நான் வந்து மல்லியும் வந்து விட முடியாது, வெண்பாவும் வந்து விட முடியாதுன்னா நீங்கள் வந்து ஜெயில் வாழ்க்கையை வந்து சந்திச்சு தான் ஆகணும். பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. எந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye, see you, tata.